என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பா உங்களை எல்லாரையும் நல்லபடியாக வச்சுருக்கணும். சாய்னா இன்றைக்கி லைவில் வரலைங்களா? காலையில் சென்னையில் மழை சாய்ராம். நான் மழை செஞ்சால் இருக்குன்னே சொன்னேன்ல, நம்ம முன்னாடி ஓடு போட்டுருக்கிறோம், நிறைய சவுண்டு கேட்கும். அதனால தான் இன்றைக்கி லைவ் வர முடியல. மற்றபடி காலையில் எழுந்து அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேன். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். மிகப்பெரிய ஆபத்திலிருந்து அப்பா நம்மளை காப்பாற்றிருக்கிறார். உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் அது. அது எனக்கு நேற்று தான் தெரிய ஆரம்பிச்சிது. அப்பா எப்பயுமே நம்ம கூட இருக்கிறார்ல, அது உண்மை என்பதை அடிக்கடி நிரூபித்திருக்கிறார். என்ன ஆபத்துனா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை சீரடிக்கு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருந்தது இல்லை. நாங்கள் ஏற்கனவே போய் உக்காந்துருந்து நேற்று அது லைவில் சொல்லியிருப்பேன். நேராக போய் உக்காந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம், நான் 3:40 4:40ன்னு சொல்லி டைம் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் அங்கே உக்காந்துருந்தோம். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னொன்னே எல்லாருக்கும் கோவம் வரும். எல்லாருமே கோவப்பட்டாங்க. அங்கே இருந்த மக்கள் எல்லாமே கோவப்பட்டு திட்ட ஆரம்பித்தாங்க. அங்கே அவங்க கூட வாக்குவாதம் எல்லாமே நடந்தது. நான் கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தேன். ஏன்னா நான் எப்பயுமே எதை நம்பினா, எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்துக்காக கடவுள் இதை பண்ணுவார், கடவுள் ஏதோ ஒரு நன்மைக்காக நமக்கு பண்ணுவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் நான் நிறைய சண்டை போடல. நான் ஒரே வார்த்தை போய் அதிகமாக கேட்டது, டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் வேறு ஃப்ளைட்டு எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வேறு ரூட்டில் போகிறோம், எங்களுக்கு இதை கேன்சல் பண்ணி கொடுத்துருங்க மட்டும் தான் கேட்டேன். அவங்க கேன்சல் நாங்கள் பண்ணிடுறோம்னு சொல்லி டிக்கெட்டை வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி கேன்சல் பண்ணிட்டேன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் அங்கே இருந்தவங்க எல்லாருக்கும், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே அப்பாவை பார்க்கணுன்னு, கோவத்தில் எல்லாமே சண்டை போட்டாங்க. ஆனால் அப்பா எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றினார்னு நேற்று பாலிமர் செய்தி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. நீங்கள் கூட நேற்று பாலிமர் செய்தி பார்த்தவங்களுக்கு தெரியும். ஷிரடிக்கு போயிருந்த விமானம் என்ன, ஏன் இதை சொல்கிறேன்னா, விமானம் வந்துச்சு, பைலட்டு போய் உள்ளே உட்காந்துட்டாரு, அந்த ஏர் ஹோஸ்டரும் போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. போய் உட்கார்ந்து வண்டி ரெடி ஆகணும், ஆனால் எடுக்கலை. விமானி அந்த பைலட் ஒரு பெரிய பிரச்சனையை கண்டுபிடிச்சிருக்கிறார். அந்த பிரச்சனையோட விமானம் போயிருந்தால் ஒரு வேளை ஒரு மிகப்பெரிய விபத்து கூட நடந்திருக்கலாம். பெரிய விபத்தை தடுத்து நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி தான் நேற்று செய்தியில் சொன்னாங்க. உண்மையிலே சாய்ராம், நாம் எப்பயுமே பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பொறுமைக்கு பின்னாடி ஒரு நல்லது நடக்கும். நேற்று அதில் தான் எங்களுக்கு கிடச்சிது. இதை ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். நாம் அப்போ பொறுமையாக நின்று அமைதியாக முடிவெடுத்தால் நமக்கு பின்னால் வரக்கூடிய அந்த ஆபத்தை கடவுள் தடுத்து நிறுத்துவார். கடவுளை தான் முழுமையாக நம்பணும். சப்போஸ் நாங்கள் விமானி அதை கண்டுபிடிக்காமல் நாங்கள் போய் ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க, பாபா கோயிலுக்கு போனாங்க எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க, இப்படி ஒரு வார்த்தை வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அந்த செய்தி பார்க்காதவங்களுக்கு என்னுடைய முதல் கமெண்டில் நான் வந்து பாபா எப்படி அந்த செய்தியை போட்டு காட்டுறேன். செய்தியை போய் உள்ளே பாருங்கள், லிங்க்கு தரேன், உள்ளே போய் பாருங்கள். எனவே நாம் எல்லா நேரங்களிலும் அப்பா சொன்ன பொறுமை நம்பிக்கையை கடைபிடிங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்பா எங்கள் உயிரை உண்மையிலே ஏதோ உயிரை காப்பாற்றிருக்கிறார். ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்க வேண்டியதை தடுத்து நிறுத்தி அன்னைக்கு சாய்பத்தை என்ன மட்டும் இல்லை, அன்னைக்கு பயணம் செய்திருந்த 145 பக்தர்களையும் காப்பாற்றிருக்கிறார். அப்பாவை நம்பி போனால் நமக்கு ஆபத்து வராது என்பதை இதை தான் உணர்த்திருக்கிறது. எனவே நீங்கள் எல்லோரும் அப்பாவோட பாதத்தில் சரணடைங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்திலையும் 2 இடத்துலையும் பிரார்த்தனை பண்ணுவோம் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
உள்ள பன்னாட்டு விமான நிலையத்தில் இருந்து ஷிரடிக்கு செல்ல இருந்த விமானத்தில் பயணிகள் அனைவரும் சோதனை முடிந்து காத்திருந்தனர். அப்போது இயந்திர கோளாறு காரணமாக விமானம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. விமானம் புறப்படுவதற்கு முன்னதாகவே இயந்திர கோளாறு கண்டறியப்பட்ட நிலையில் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.